Entanglement or liberation is our desire, as we are desiring. If we want, if we desire to become free from this uh, implication of birth, death, old age and disease, it is ready. And if you want to continue this implication, change of body, vasangsi jinnani, uh, because you cannot enjoy spiritual life in this material body. You can enjoy this material world with this material body. Uh, and if you want to enjoy spiritual life, then you have to enjoy in spiritual body. But as we have no information of the spiritual life, spiritual enjoyment, we are simply desiring to enjoy this world. Puna puna charvita charvana, chewing the chew. The same sex, ah, the same man and woman, ah, they are enjoying at home, the same again go to the naked dance. The, the object is the same, sex, here or there. But they are thinking, if I go to the theater of naked dancing, it will be very enjoyable. So it is called puna puna charvita charvana, chewing the chew. The same uh, sex life at home, chewing, and go to the naked club, chewing, chewing the chew. There is no rasa, there is no human mellow, therefore they are disappointed. Because the thing is the same. Just like you chew one sugar cane and take out the juice, and again if you chew, then what you will get? But they are so dull-headed, so rascal, they do not know. They are trying to get, uh, I mean to say, pleasure, uh, which is already enjoyed, which is already tasted. Puna puna charvita charvanana adanta govi visadanta misram puna puna charvita charvanana. Ah. A human being, you will, I will find that when the dogs, they have sex life, they have no sense. Ah. So, many lusty people stand there and see.
Uh, seeing me, they are willing. If I could enjoy in the street like this. And sometimes they do. This is going on. Punah punah charvita.
Hare Krishna. எல்லா பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். பிரபுபாதர், நாம் என்ன விரும்புகிறோமோ அதன்படி நமக்கு எல்லா ஏற்பாடும் நடைபெறும். அதாவது நாம் இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்திலே இருக்க விரும்பினோம்னா அது சம்பந்தப்பட்ட செயல்களை நாம் செய்கிறோம். அதிலேருந்து விடுபடணும்னா நம்ம ஆன்மீக வாழ்க்கைக்கு நாம் வந்து சேரணும். ஆனால் இன்னைக்கு ஆன்மீக வாழ்க்கையை பற்றிய அறிவு இல்லாததுனால பொதுவாக மக்கள் எல்லோரும் இந்த உலகியல் விஷயத்தையே விரும்புகிறார்கள். ஏன்னா பௌதிக உடலில் இருந்து கொண்டு ஆன்மீக வாழ்க்கையை நாம் அனுபவிக்க முடியாது. ஸோ பிரபா ரொம்ப தெளிவாக சொல்றார், பௌதிக உடலில் நாம் இருந்து கொண்டு ஆன்மீக வாழ்க்கையை நாம் அனுபவிக்க முடியாது. அப்போ நம்ம வந்து ஆன்மீக உடலுக்கு நாம் வந்து ஆக வேண்டும். ஏன்னா பௌதிகம் வேற, ஆன்மீகம் வேற. பௌதிகத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே கிடையாது. எப்படி எண்ணெய் வந்து நீரோட கலக்காதோ அதே மாதிரி தான். ஆனால் நமக்கு வந்து பௌதிக உலகத்தை பற்றி மட்டுமே தெரிகிறதுனால நாம் பௌதிக உலகத்தில் இன்பத்தை அனுபவிக்கணும்னு நாம் எல்லோரும் விரும்புகிறோம். ஸோ அதனால தான் பிரபா சொல்கிறார், புன புன சர்வவிதா சர்வானாம் அப்படின்னா மென்னதையே மென்னு கொண்டு இருக்கிறார்கள். மென்னதையே ஏன்னா இந்த கலியுகத்தில் இந்த பௌதிக உடலை நாம் அதிகமாக விரும்புவது இந்த பாலியல் உறவு. அதில் தான் இன்றைக்கி உலகமே போய் சிக்கி கொள்ளுது. அதையே அவங்க வந்து வீட்லேயும் செய்கிறாங்க, அப்புறம் கிளப்புக்கு போகிறாங்க, அப்புறம் திரையரங்கத்துக்கு போகிறாங்க. பட் விஷயம் ஒன்று தான், இதில் ஒன்றும் வேறு விஷயம் இல்லை. ஆனால் அதையே மென்று கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு உண்மையான ஆனந்தம் எது என்பது அவங்களுக்கு தெரியவில்லை. அதுக்கு தான் நல்ல உதாரணம் சொன்னார். இப்போ கரும்பு வந்து நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்டு முடிச்சாச்சு, சாறை பூரா புழிஞ்சு வச்சாச்சுன்னா அப்புறம் அதை மென்னதே மென்றதுனால நமக்கு என்ன இன்பம் கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது.
அதே மாதிரி தான் மக்கள் வந்து இந்த உலகியல் இன்பம் அப்படி, அதுவும் குறிப்பாக பாலியல் உறவு இன்பத்தில் போய் நம்ம எல்லாரும் மாட்டிக்கிறோம். அதுக்கு உதாரணம் தான் நாயை சொல்கிறார். நாய் வந்து செக்ஷுவல் லைஃபுக்கு வந்து ரோட்டில் தான் பண்ணும். அதையும் பாமுகர்கள் பார்க்குறாங்க. அதே மாதிரி நானும் விரும்புகிறேன் இருக்குன்னு நம்புகிறாங்க. அப்போ அவங்க திருப்பி எதாவது தான் பிறக்கணும். அதான் சொல்கிறார், நீ என்ன விரும்புகிறியோ அதற்கு தகுந்தாற் போல் தான் நமக்கு உடல் கிடைக்கும். அதனால தான் விரும்புதல் அது நம்ம கையில் இருக்கு. அதான் நேற்று சொன்னேன், ஆசை, கர்மா, வினைப்பயன், மறு உடல். நாம் எதை ஆசைப்படுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியே தான் செயல் செய்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரியா நமக்கு வினைப்பயன் வரும். அதுக்கு தகுந்த மாதிரியா நமக்கு மறு உடல் கிடைக்கும். ஆனால் பாகவதம் சொல்லுது, இந்த மக்கள் ஜட உலகத்தில் உள்ள மக்கள் அந்த புன புன சர்வ சர்வ விதானம் மென்னதையே மென்னு கொண்டே இருக்கிறார்கள். அதான் பிரபா திருப்பி திருப்பி சொல்றார். ஏன்னா மக்கள் பூரா திருப்பி திருப்பி, ஏன்னா ஆன்மீக உலகத்தில் ஒவ்வொன்றும் ஆனந்தம் பெருகி கொண்டே இருக்கும். அதை பற்றி நமக்கு தெரியலை. அதனால தான் இவங்க சொல்கிறார், ஆன்மீக வாழ்க்கையை பற்றி தெரியாததுனால நாம் எல்லாரும் பௌதிக சுகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பட் ஆன்மீக வாழ்க்கையை பற்றி நாம் தெரிஞ்சு கொள்ளணும். அதுக்கு தான் நமக்கு வந்து பகவத்கீதை, ஸ்ரீம பாகவதம், பக்தருடைய சரித்திரம், பாகவதத்தில் வந்து பக்தருடைய சரித்திரம், ஏன் அவங்கெல்லாம் பக்தர்கள் ஆன்மீக வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். அப்போ அதெல்லாம் படிக்கும்பொழுது தான் ஆன்மீக வாழ்க்கையை அனுபவிக்கணும்னா நாம் ஆன்மீக உடலுக்கு நம்ம போகணும். இந்த பௌதிக உடலில் இருந்து கொண்டு ஆன்மீக வாழ்க்கையை நம்ம எல்லாரும் அனுபவிக்க முடியாது. அதனால தான் பிரபுபாதர் வந்து நான் உடல் அல்ல ஆத்மா அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்தி சொல்றார். அப்போ ஆத்ம தலத்துக்கு நம்ம வராமல் ஆன்மீக வாழ்க்கையை நாம் அனுபவிக்க முடியாது. ஏன்னா நாம் எல்லாருமே இன்னும் இந்த ஜட உடல் கருத்திலேயே தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதனால் பக்தர்கள் எல்லோரும் சொல்கிறாரு, முதல்ல விருப்பம் தான் நம்ம கையில் இருக்குது. அதனால பிரபா சொல்கிறாரு, டிசையர், நீங்கள் ஆசைப்படுங்க, ஆன்மீகத்தில் நான் முன்னேறணும், பகவானுக்கு நான் நிறைய சேவை செய்யணும், பக்தர்களுக்கு நான் நிறைய சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து என்ன செய்யணும், ஆசைப்பட்டே இருக்கணும். ஏன்னா மனதால் ஆசைப்படுற பெரிய ஒரு விஷயமே இல்லை, அதுக்கு ஒன்றும் செலவும் கிடையாது. பட் ஆசை எவ்வளோ தூரம் படுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியே பரமாத்மா நமக்கு அதுக்கு ஏற்பாடு பண்ணுவார். ஏன்னா நேற்று பார்த்தோம், சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ, நான் தான் எல்லாருடைய ஹிருதயத்திலும் வீட்டிருக்கிறேன். அப்போ நம்ம என்ன டிசைர் பண்ணுறோங்கிறது அவருக்கு தெரியும். அந்த டிசைர் மேலே நம்ம உறுதிப்படப்படப்பட அதுக்கு தகுந்த மாதிரியா அவர் நிறைவேற்றுவார்.
அதனால தான் பிரபுபாதா சொல்றார், நீங்கள் ஆன்மீக வாழ்க்கைக்கு வரணும்னு சொல்லி நாம் ஆசைப்பட்டோம் என்றால் பகவான் பரமாத்மா ரூபத்தில் அதுக்கு உண்டான வாய்ப்புகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ அந்த வாய்ப்புகளை நாம் எல்லாரும் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளணும். ஏன்னா இன்றைக்கி வாய்ப்புகள் கிடைக்கும்போது பயன்படுத்தலைனாலும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஏன்னா வாழ்க்கையில் ஒரு தடவை தான் வாய்ப்பு கிடைக்கும். அப்போ வாய்ப்பு கிடைக்கும்போது சேவைகளை எல்லாம் நாம் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளணும். அதனால தான் பிரபுபாதா சொல்கிறார், இந்த ஜட உடல் அப்படிங்கிறது மென்னதையே மென்று கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதிலே நீங்கள் கவனம் செலுத்தாதல் ஆன்மீக உடலுக்கு வாருங்கள், ஆன்மீக வாழ்க்கையை அனுபவியுங்கள் அப்படிங்கிறத பிரபுபாதா ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். ஸோ பக்தர்கள் இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறோம்.